ஸோ இன்னைக்கு நம்ம தமிழ்நாடு ஃபுல்லாக கேட்குற ஒரே வார்த்தை சார் சார் சார். நான் வந்து விஜய் அவர்கள் சொன்ன சிஎம் சாரை பத்தி சொல்ல வரலங்க, எலெக்ஷன் கமிஷன் சொல்ற அந்த சார், அதாவது ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த சாரை சொல்ல வரேன். ஒரு ஆங்கிள் எலெக்ஷன் கமிஷன் இது வந்து ரொம்பவே ஃபேர், ஒரு ப்ராப்பரான ப்ராசஸ், ஜனநாயகத்துக்கு ரொம்ப தேவைப்படுற விஷயம் அப்படின்னு வந்து சொல்றாங்க. ஆனா இன்னொரு சைடு இதை டிஎம்கே, அதாவது இங்க ஆளும் கட்சியா இருக்கிற, நம்ம தமிழ்நாட்டுல ஆளும் கட்சியா இருக்கிற டிஎம்கேவும் அவங்களோட கூட்டணி கட்சிகளுமே வந்து எதிர்க்கிறாங்க. இந்த டிஎம்கே அவங்களோட கூட்டணி கட்சிகள் மட்டுமே எதிர்க்கல, வெஸ்ட் பெங்கால்ல இருக்க திரிணாமுல் காங்கிரஸுமே இதை வந்து எதிர்க்கிறாங்க. ஸோ ஏன் இந்த ஒரு வார்த்தை சாருன்ற இந்த ஒரு வார்த்தை இன்னைக்கு இவ்வளோ பெரிய பேசும் பொருளா இருக்கு அப்படின்ற விஷயத்தை தான் இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போறோம். அது மட்டுமே கிடையாது, இந்த விஷயமானது இப்ப சுப்ரீம் கோர்ட்டுக்கும் போயிருக்கு. அதாவது டிஎம்கே தொடர்ந்த வழக்குல இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்றதையும் பார்க்க போறோம். ஸோ இந்த மாதிரி இந்த விஷயத்தை ஷார்ட்டா இது எதுக்காக கொண்டு வரப்பட்டது, இதனால என்ன பெனிஃபிட், இது ஏன் இவங்க அப்போஸ் பண்றாங்க, இப்ப சுப்ரீம் கோர்ட் என்ன சொல்லியிருக்கு அப்படின்ற மொத்தத்தையும் இன்னைக்கு ஷார்ட்டா நம்ம வீடியோல பார்க்க போறோம். வாங்க நம்ம வீடியோக்குள்ள போலாம். Welcome to People Power. Welcome to People Power. நான் உங்க பிரபு. ஸோ நம்ம முதலே சொன்ன மாதிரி இன்னைக்கு எலெக்ஷன் கமிஷன் நம்ம தமிழ்நாட்டில் பண்ணிட்டு இருக்க SIR அதை பத்தி தான் இன்னைக்கு நம்ம வந்து பார்க்க போறோம். ஸோ எஃப்ஐஆர் கேள்விப்பட்டிருப்போம், அது என்ன SIR அப்படின்னு நீங்க கேட்கலாம். எஸ், இந்த எஸ்ஐஆரோட ஃபுல் ஃபார்ம் பார்த்தோம் அப்படின்னா ஸ்பெஷல் இன்டென்சிவ் ரிவிஷன். ஸோ சிம்பிளா எல்லாருக்கும் புரியுற மாதிரி சொல்லணும்னா நம்ம ஓட்டர்ஸ் லிஸ்ட்டை, நம்ம வாக்காளர் பட்டியலை வந்து சரிபார்க்கிறது தான் இந்த எஸ்ஐஆரோட நோக்கம். ஸோ இது நம்ம சின்ன வயசுலலாம் பார்த்துருப்போம் இல்லையா, நம்ம எலெக்ஷன் கமிஷன்ல இருந்து வந்து வீட்டுக்கு வந்து உங்களுக்கு ஓட்டு இருக்கா, இங்க எத்தனை பேர் இருக்கீங்க, அந்த மாதிரிலாம் வெரிஃபை பண்ணிட்டு போவாங்களே, அதே ப்ராசஸ் தான் இப்போ திருப்பி வந்துட்டு எலெக்ஷன் கமிஷன் வந்து பண்ண ஆரம்பிச்சிருக்காங்க. ஸோ இது வந்து ஒரு ஒரு வீடா போய் அங்க எத்தனை பேர் இருக்காங்க, ஓட்டு இருக்கா இல்லையா, இவங்க எல்லாரும் இங்கதான் குடியிருக்காங்களா அப்படின்னு வெரிஃபை பண்ணி பண்ணக்கூடிய இந்த ஒரு விஷயம் தான். ஏன்னா இது பண்ணா மட்டும்தான் ஒரு எலெக்ஷன் ப்ராப்பரா ஃபேரா வந்து நடக்கும். ஒரு உதாரணத்துக்கு ராகுல் காந்தி கொஞ்ச நாளைக்கு முன்னாடி ஒரு பெரிய பிரஸ் மீட்லாம் வச்சாரு இல்லையா, அதாவது இந்தியால வந்து ஓட்டு திருடப்படுது, அதுவும் பிஜேபி எஸ்பெஷலி இந்த மாதிரிலாம் பண்ணிட்டு இருக்காங்க அப்படின்னு ஒரு அலிகேஷன்லாம் வச்சாரு. அதே மாதிரி தானோஸ் கூட நம்ம மும்பையில ஓட்டு போட்டாருலாம் பார்த்தோம் இல்லையா. ஸோ அந்த மாதிரி அவெஞ்சர்ஸ் யாரும் வந்து நம்ம இங்க ஊர்ல ஓட்டு போட்டுறக்கூடாது, தமிழ் மக்கள் மட்டுமே வரப்போற எலெக்ஷன்ல ஓட்டு போடணும், அதுவும் ஓட்டு உரிமை இருக்கக்கூடிய அவங்க மட்டுமே தான் ஓட்டு போடணும் அப்படின்றதுக்காக ஒரு நல்ல நோக்கத்துல தான் எலெக்ஷன் கமிஷன் இதை கொண்டு வந்து தான் சொல்லப்படுது. இந்த ப்ராசஸ் ஆனது வந்துட்டு நவம்பர் ஃபோர்த் வந்து ஸ்டார்ட் ஆயிருக்கு. ஸோ நவம்பர் ஃபோர்த் தமிழ்நாட்டில் மட்டுமே கிடையாது, தமிழ்நாடு உட்பட இன்னும் வேற ஒரு பதினோரு ஸ்டேட்லயுமே வந்து இதை கொண்டு வந்திருக்காங்க. நம்ம எல்லாருக்குமே தெரியும், ஒரு ஜனநாயக நாட்டுல மக்களாகிய நம்மளுக்கு இருக்கிற பிக்கெஸ்ட் வெப்பன் அப்படின்றது ஓட்டுரிமை. நம்ம போடக்கூடிய ஓட்டு தான். அந்த அஞ்சு வருஷத்துக்கு ஒரு தடவை நம்ம போடக்கூடிய ஓட்டு தான் நம்ம தலையெழுத்தே எழுதுது. இது வரைக்கும் நம்ம அதை சரியா எழுதியிருக்கோமா அப்படின்னா எனக்கு தெரிஞ்சு இல்லை அப்படின்னு தான் சொல்லணும். இனிமேலாவது கரெக்டா எழுதுவோமா அப்படின்னா அது உங்க கையில தான் இருக்கு.
ஸோ அந்த ஓட்டை கன்சாலிடேட் பண்ணணும். தமிழ்நாட்டில் இருக்கிற தமிழ் மக்கள் கரெக்டாக இங்கே இருக்கக்கூடிய ஓட்டிங் ரைட் இருக்கக்கூடியவங்க மட்டுமே ஓட்டு போடணும். ஸோ ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பாக வந்து ஒரு கும்பல் இறக்குறது, இல்லை ஒரு அரசியல் கட்சிக்கு சார்பாக இன்னொரு கும்பலை வந்து விளக்குறது அப்படின்லாம் இல்லாம ஒரு ப்ராப்பர் அண்ட் ஃபேர் ஒரு டிரான்ஸ்பேரண்ட் எலெக்ஷன் ப்ராசஸ் நடத்தணும் அப்படின்ற ஒரு நோக்கத்துல தான் இந்த ப்ராசஸ் நடத்தப்படுறத எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க. ஸோ இப்படி சொல்றதெல்லாம் பார்த்தா நல்லா தானப்பா இருக்கு, இது நல்லது தானப்பா அப்படின்னு நீங்க கேட்கலாம். நானும் அப்படிதான் நினைக்கிறேன். அப்புறம் ஏன் டிஎம்கேவும் வந்துட்டு அவங்களோட கூட்டணி கட்சிகள் எதிர்க்கிறாங்க அப்படின்றது. எஸ், ஒரு காயினுக்கு ஒரு சைடு இருக்க மாதிரி இன்னொரு சைடும் நம்ம பார்த்து தானே ஆகணும். ஸோ டிஎம்கே அண்ட் கூட்டணி கட்சிகள் அவங்க வந்து கேட்கிற விஷயங்கள் என்னன்னா, அவங்களோட மொத்த அஜெண்டாவே ஒரு ரெண்டு கேள்வியில தான் வந்து நிற்குது. அதாவது ஒண்ணு, ஏன் இப்ப, எதுக்காக இப்ப? ஸோ இந்த ரெண்டு கேள்விகள் என்ன அப்படின்னு பார்த்தோம் அப்படின்னா, இந்த நவம்பர் மாசத்துல ஸ்டார்ட் பண்ணது வந்து தப்பு அப்படின்னு டிஎம்கே தரப்புல வந்து சொல்லப்படுது. ஏன்னா நவம்பர் அண்ட் டிசம்பர் வந்து நம்ம எல்லாருக்குமே தெரியும் சென்னையில என்ன நடக்கும், நம்ம ஊர்ல என்ன நடக்கும்னு. அதுவும் எஸ்பெஷலி டிசம்பர்ல சொல்லவே தேவையில்லை, நம்ம சென்னையில வெள்ளத்துல தான் மிதக்கும். ஸோ அப்படி இருக்கும்போது இந்த பூத் லெவல் ஆஃபீஸர்ஸ் ஆனவங்க எல்லா வீட்டுக்கும் போய் கரெக்டாக வெரிஃபை பண்ணிடுவாங்களா? வெரிஃபை பண்ணி இவங்க தான் இங்க இருக்காங்கன்னு இந்த ப்ராசஸை முடிக்க முடியுமா அப்படின்ற ஒரு பெரிய கேள்வியை வந்து எழுப்பியிருக்காங்க. இன்ஃபேக்ட் அது ஒரு நியாயமான கேள்வியுமே கூட. ரெண்டாவது விஷயம் என்ன அப்படின்னா வந்துட்டு, எதனால இப்போ ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு தான் எஸ்எஸ்ஆர்னு ஒண்ணு தமிழ்நாட்டுல நடத்தப்பட்டது. அதாவது ஸ்பெஷல் சம்மரி ரிவிஷன் அப்படின்னு சொல்லக்கூடிய அந்த ஒரு திருத்தம் வந்துட்டு நடத்தப்பட்டது. அப்படி இருக்கிற பட்சத்துல எதுக்கு ஒரே வருஷத்துல திருப்பி இந்த எஸ்ஐஆரை இம்ப்ளிமெண்ட் பண்றீங்க அப்படின்னு டிஎம்கே தரப்புல கேள்விப்பட வைக்கிறது. ஸோ இதெல்லாம் ஒரு சைடு லாஜிக்கல் கொஸ்டின்ஸா இருந்தாலும் இன்னொரு சைடு இதுல பெரிய அரசியல் இருக்கிறதாகவும் அவங்க சைட்ல இருந்து எடுத்து வைக்கிறாங்க. ஒரு உதாரணத்துக்கு அவங்க வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா, பிஜேபி எலெக்ஷன் கமிஷனை அவங்களோட பகடக்காயா யூஸ் பண்ணுது. ஸோ அந்த எஸ்ஐஆர் பண்றது மூலியமா மக்களை வந்துட்டு அவங்களுக்கு தேவையில்லாத, அதாவது குறிப்பா வந்து மைனாரிட்டிஸ், தலித்ஸ், அப்புறம் வந்து இந்த ரூரல் பேக்ரவுண்ட்ல இருக்க மக்களை வந்துட்டு சரிபார்க்கிறன்ற பேர்ல ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து தூக்குறாங்க. ஸோ இதனால வந்துட்டு பிஜேபி அவங்களோட ஓட் பேங்கை இன்க்ரீஸ் பண்ண பாக்குறாங்க அப்படின்னு டிஎம்கே சைட்ல இருந்து ஒரு பெரிய குற்றச்சாட்டு வைக்கப்படுது. உண்மையாலுமே இப்ப டிஎம்கே சைட்ல இருந்து பார்த்தோம்னா ஸோ இது வந்து ஒரு பெரிய ஒரு குற்றச்சாட்டு தான். இன்ஃபேக்ட் இப்படி நடந்தா நியாயமான மக்களும் பாதிக்கப்படுவாங்க. எந்த அளவுக்கு வந்துட்டு இந்த ப்ராசஸ் வந்து ஒரு ஃபேரா இருக்கணுமோ அதே சமயம் இது அன்ஃபேரா இருக்கிறதுக்கான ஒரு பெரிய வாய்ப்புமே இங்க இருக்கு. அதே கூடுதலா இந்த ப்ராசஸ் மேலேயுமே வந்து டிஎம்கே வந்து ஒரு கேள்வி வைக்கிறாங்க. ஸோ இந்த டைம் லைன் நீங்க சொல்றீங்கல்ல, நவம்பர்ல இருந்து பிப்ரவரி, அதாவது பிப்ரவரி ஏழு வந்து ஒரு ஃபைனல் லிஸ்ட் போட போறோம் அப்படின்னு வந்து எலெக்ஷன் கமிஷன் சொல்றாங்க. அதுக்குள்ள நீங்க எப்படி முடிப்பீங்க? இந்த மழைக்கால கட்டங்கள்ல எல்லா டைம்லயும் எப்படி முடிப்பீங்க? இல்ல ஒரு நியாயமான ஓட்டர்னு வைங்களேன், நீங்களோ நானோ, இப்ப நம்மளோட ஓட்டு ரிஜெக்ட் ஆயிடுச்சு அப்படின்னா அவங்களுக்கு என்ன ப்ராசஸ் இருக்கு? திருப்பி வந்து உங்களை கான்டாக்ட் பண்றது, இல்ல நீங்க போய் அவங்கள கான்டாக்ட் பண்ணுவீங்களா? எப்படி அவங்க ஓட்டை வந்து திருப்பி சேர்ப்பீங்க அப்படின்ற மாதிரி இந்த ப்ராசஸ்ல இருக்க வந்து ஒரு கைட்லைன்ஸ் இருக்கா அப்படின்ற மாதிரிலாம் ஒரு கொஸ்டின்ஸை ரைஸ் பண்ணியிருக்காங்க. ஸோ டிஎம்கே அதோட மட்டுமே நிக்காம இப்ப சுப்ரீம் கோர்ட்லயும் இதுக்கு எதிராக வந்து ஒரு பெரிய கேஸ் போட்டிருக்காங்க.
ஒரு சைடு டிஎம்கே அவங்களோட கூட்டணி கட்சிகள்லாம் போராடுறாங்க. இப்ப பெரிய கேள்வி வரும் இல்லையா, நம்ம தளபதி அவர்கள் என்ன சொல்றாருன்னு. ஏன்னா இன்னைக்கு அரசியல் கிரவுண்ட்ல சொன்ன மாதிரி ரெண்டே பேர்த்துக்கு தான் ஃபைட்டுன்னு வர விஜய் பேசியிருக்காரு இல்லையா. ஸோ டிவிக்குமே இந்த SIR வந்து அப்போஸ் தான் பண்றாங்க. இன்ஃபேக்ட் நவம்பர் பதினாறு வந்து இதுக்கு எதிராக வந்துட்டு ஒரு பெரிய போராட்டம் நடத்த போறதாகவும் டிவிகே சார்பில் அறிவிக்கப்பட்டிருக்கு. விஜய் அவர்கள் வந்து இது வந்து ஒரு பெரிய ஜனநாயக உரிமைக்கு எதிரானது அப்படின்னு சொல்லி இந்த SIR வந்து சொல்லியிருக்காரு. ஸோ இவங்கெல்லாம் ஒரு சைடு இருந்தாலும் இன்னொரு சைடு இதுக்கு ஃபேவரா எலெக்ஷன் கமிஷன். ஸோ இதை நடத்துறதுன்றது எலெக்ஷன் கமிஷன் ஒரு வந்து கான்ஸ்டிடியூஷனல் பாடி. ஸோ அவங்க தான் இதுக்கான பொறுப்பு. அதுக்கு ஆதரவா வந்து பிஜேபியும் ஏடிஎம்கேவுமே வந்து அவங்களும் சப்போர்ட் தான் பண்றாங்க. ஸோ இவங்க ரெண்டு பேரும் என்ன சொல்றாங்க அப்படின்னா, இந்த SIR வந்து ரொம்ப தேவையானது, இது ஒரு நியாயமான விஷயம் தான், யாருனால ஓட்டு போட முடியும், யார் ஓட்டு போடக்கூடாது அப்படின்றத வந்து கண்டறிஞ்சு நம்ம வந்து ஒரு ப்ராப்பரான ஓட்டர்ஸ் லிஸ்ட் ரெடி பண்ணணும், அது இன்றைய தேவை அப்படின்னு சொல்லி இதை பிஜேபியும் ஏடிஎம்கேவுமே வந்து ஆதரிக்கிறாங்க. இதுல எலெக்ஷன் கமிஷன் வந்து என்ன சொல்றாங்க அப்படின்னா வந்துட்டு இன்ஃபேக்ட் ஹரியானால நாங்க பண்ணும்போது கிட்டத்தட்ட அஞ்சு லட்சத்தி இருபதாயிரம் போலி வாக்காளர்களை நாங்க கண்டுபிடிச்சோம். ஸோ அப்படி கண்டுபிடிச்சி நீக்கினா மட்டுமே இந்த ஜனநாயகத்துல உண்மையான குரல் வந்து வெளிப்படும் அப்படின்றத வந்து சொல்றாங்க. பட் ஆனா மித்த கட்சிகள், அதாவது இதுக்கு எதிராக பேசுற எல்லாருமே பீகார்ல கிட்டத்தட்ட மூணு புள்ளி ஏழு சதவீத மக்களை வந்துட்டு அதுல ஓட்டர்ஸ் லிஸ்ட்ல இருந்து நீக்கினதை பத்தி இது வந்து தவறு, இது வந்து தப்பா பண்ணிட்டாங்க அப்படின்னு சொல்லி ஒரு பெரிய கொஸ்டின்ஸ் ரைஸ் பண்றாங்க. அது மட்டுமே கிடையாது, இந்த SIR அப்படின்றது ஒருத்தரோட குடியுரிமையை கொஸ்டின் பண்ற விஷயம் அப்படின்னு சொல்றாங்க. அதாவது ஓட்டிங் ரைட்டே இல்லைன்னா அவன் இந்த நாட்டோட சிட்டிசனே கிடையாதுன்னு ஆகும்ல. ஜனநாயக நாட்டுல இந்த நாட்டோட சிட்டிசனா இருந்தா மட்டும்தான் நம்ம ஓட்டு போட முடியும். ஸோ அப்படின்றப்ப நம்மளால ஓட்டே போட முடியலன்னா நம்ம சிட்டிசனே இல்லைன்னு ஆயிடும் அப்படின்ற மாதிரி வந்து ஒரு பெரிய கேள்விக்குறியுமே வந்துட்டு இந்த இடத்துல வந்து இந்த விஷயம் எழுப்புது. ஸோ இதுக்கு எதிராக இப்போ ரீசெண்டா டிஎம்கே வந்து சுப்ரீம் கோர்ட் போயிருக்காங்க. சுப்ரீம் கோர்ட் இந்த இடத்துல வந்துட்டு இவங்க எல்லாருக்கும் செட்பேக் ஆகுற மாதிரி, அதாவது இவங்க எல்லாத்தையும் ரிஜெக்ட் பண்ற மாதிரி தான் வந்துட்டு ஒரு பதில் இப்போதைக்கு வந்து சொல்லியிருக்கு. அதாவது இது இப்ப மட்டுமே நம்ம நாட்டுல நடக்கல, இதுக்கு முன்னாடி ஒன்பது தடவை வந்து எஸ்ஐஆர்ஸ் வந்து நடந்திருக்கு, அப்பெல்லாம் இல்லாத பிரச்சனை உங்களுக்கு வந்து இப்ப என்ன வருது அப்படின்ற மாதிரி ஒரு பெரிய கேள்வி அரைஸ் பண்ணியிருக்காங்க. அது போக இந்த SIR நடத்துறதுக்கு எலெக்ஷன் கமிஷனுக்கு உரிமையும் அதிகாரமும் இருக்கு அப்படின்ற பட்சத்துல இது எதுக்கு நீங்க கொஸ்டின் பண்றீங்க அப்படின்ற மாதிரி எல்லாருக்கும் கேள்விகள் எழுப்பியிருந்தாலும் இந்த கேஸை வந்து சுப்ரீம் கோர்ட் இன்னும் டிஸ்மிஸ் பண்ணல. சம்பந்தப்பட்ட கேஸ் போட்ட கட்சிகள் எதிர்த்தரப்பினர் எல்லாத்தையும் வந்து பதில் போட சொல்லி சுப்ரீம் கோர்ட் வந்து இந்த கேஸை பெண்டிங்ல வச்சிருக்கு. ஸோ இப்போ வரைக்கும் எஸ்ஐஆர்ன்றது இதுதான் நிலவரம். ஸோ நான் முதலே சொன்ன மாதிரி சிம்பிளா நம்மளுக்கு ஓட்டு இருக்கா இல்லையா அப்படின்றத செக் பண்ண போறாங்க. பட் ஓட்டு இருக்கா இல்லையான்னு செக் பண்ண போறாங்கன்றதுனால இது அசால்ட்டா விட்டுற முடியாது. ஏன்னா ஓட்டு தான் நம்மளோட பிக்கஸ்ட் உரிமை. ஸோ நீங்க எஸ்ஐஆரை பத்தி என்ன நினைக்கிறீங்க? இது கண்டிப்பா தமிழ்நாடுல இப்ப தேவையா அப்படின்றத மறக்காம கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ உங்க ஏரியால SIR பிஎல்ஓஸ்லாம் வந்து உங்களை அணுகுனாங்களா? இந்த ப்ராசஸ் ஃபேரா தான் நடக்குதுன்னு நீங்க நினைக்கிறீங்களா? அப்படி நீங்க ஏதாவது எக்ஸ்பீரியன்ஸ் பண்ணியிருந்தா அதுவுமே மறக்காம கமெண்ட்ல சொல்லுங்க. ஸோ இந்த வீடியோவானது உங்க ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்க. Because இது நம்ம ஊர்ல இருக்க கடைசி மக்கள் வரைக்கும் போகணும். ஏன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறுல தமிழ்நாடு ஒரு பிக்கஸ்ட் எலெக்ஷனை ஃபேஸ் பண்ண போகுது. இன்ஃபேக்ட் இது வரைக்கும் இருந்த டிஎம்கே ஏடிஎம்கே அப்படின்னு இல்லாம இப்ப மூணாவதா விஜய் அவர்கள் களத்துல குதிச்சிருக்காரு.
ஸோ இந்த மாதிரி சுச்சுவேஷன்ல ஒரு பொலிட்டிக்கல் கிரவுண்டே மாறக்கூடிய இடத்துல உங்களோட உரிமை அப்படின்றது கண்டிப்பா பிரதிபலிக்கணும் அப்படின்றது எந்த ஒரு மாற்று கருத்துமே கிடையாது. ஏன்னா நம்ம எல்லாம் ஓட்டு போட்டா மட்டும்தான் சேஞ்ச் அப்படின்றது ஒண்ணு வரும். ஸோ அந்த சேஞ்ச் வேணும் அப்படின்னா நம்மளுக்கு முதல் ஓட்டு இருக்கா அப்படின்றது வந்து ரொம்ப முக்கியம். ஸோ மறக்காம இந்த ப்ராசஸ்ல எல்லாரும் பங்கேற்றுக்கோங்க. இது ஃபேரா நடக்குதா இல்லையா நான் முதலே சொன்ன மாதிரி கீழே கமெண்ட்ல சொல்லுங்க. நீங்க மறக்காம நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிடுங்க. நீங்க சப்ஸ்கிரைப் பண்றதா நீங்க எங்களுக்கு தர பெரிய என்கரேஜ்மெண்ட். Thanks for வாட்சிங். People power always.